அன்னை தமிழ் கதைகள் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்று நாம் பார்க்கப் போகும் ஆத்திச்சூடி கதை சொற்சோர்வு படேல். பிறரிடம் பேசும்போது மறந்தும் கூட குற்றம் ஏற்படும் வகையில் பேசாதே. இதனை உணர்த்தும் ஒரு அருமையான கதையை இப்போது கேட்போமா? அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் கதை சொல்லும் நாயகன் ஜீவா முகேஷ். விடியலூர் என்னும் ஊரில் உள்ள அரசு பொறியியல் கல்லூரியில் பல்லவி என்ற மாணவி படித்தாள். அவள் புத்திசாலியும் நண்பர்களுடன் நகைச்சுவையாகவும் இருப்பாள். ஆனால் சில நேரங்களில் பேசும்போது யோசிக்காமல் சொல்வதால் பிறர் மனம் புண்படும். ஒருநாள் வகுப்பில் பேராசிரியர் ஒரு முக்கியமான திட்டம் பற்றி விளக்கிக் கொண்டிருந்தார். அப்போது பல்லவி தன் தோழியிடம் நகைச்சுவையாக கூறிய ஒரு வார்த்தை பேராசிரியரின் செவிக்கு எட்டியது. அவர் அதை வெளிப்படையாக கூறாமல் வகுப்பு முடிந்தபின் பல்லவியை அழைத்து மெதுவாகச் சொன்னார். பல்லவி, நகைச்சுவை நல்லது. ஆனால் எந்த வார்த்தை யாரை புண்படுத்தும் என்பதை நாம் முன்பே யோசிக்க வேண்டும். சொற்கள் ஒருவரின் மதிப்பையும் மரியாதையையும் உயர்த்தும். அதே சொற்கள் தவறாக பயன்படுத்தினால் உறவுகளை காயப்படுத்தும். அந்த வார்த்தைகள் பல்லவியின் மனதில் ஆழமாக பதிந்தன. அவள் தன் தவறை உணர்ந்து மன்னிப்பு கேட்டாள். அதன் பிறகு பேசுவதற்கு முன் எப்போதும் யோசித்து பேசும் பழக்கம் வளர்த்தாள். சில மாதங்களில் பல்லவியின் மரியாதையுடனான பேச்சு, பணிவு மற்றும் நல்ல அணுகுமுறை காரணமாக கல்லூரியில் சிறந்த மாணவி என்ற விருதை பெற்றாள். அவளின் மாற்றம் மற்ற மாணவ மாணவியர்களுக்கும் ஒரு நல்ல எடுத்துக்காட்டாக அமைந்தது. இந்த கதை நமக்கு சொல்லும் பாடம்: பேச்சில் மரியாதை, வாழ்க்கையில் உயர்வு. சொற்கள் நம் நற்பண்பை வெளிப்படுத்தும். அவற்றை நிதானமாக பயன்படுத்தினால் நம்மை எல்லோரும் மதிப்பார்கள். அடுத்த முறை இன்னொரு ஆச்சரியமான கதையுடன் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.